Welcome to studio news. இருக்க யாரை பத்தி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நிம்மதி இழந்துட்டான்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா அதிமுக வேலுமணி வந்து வேகமாக பரபரப்பாக வந்து தென் மாவட்டங்கள்லையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கும்பலை சேர்த்துட்ருக்காரு. செங்கோட்டையன் அதிருப்தி. செங்கோட்டையன்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப சீனியர். எடப்பாடி பழனிசாமி ஒரு விஷயத்த சொல்லுவார், நான் வந்து கீழே அடிமட்டத்துலேருந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கேன்ற மாதிரி வந்து ஒரு விஷயத்த சொல்லுவார். எடப்பாடி பழனிசாமி அடிமட்டத்தில் இருக்கும்போதே செங்கோட்டையன் மிகப்பெரிய உச்ச பதவியில் இருந்தார். ஸோ அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை செங்கோட்டையனுக்கு பெரிய லெவலில் மதிப்பு வந்து எடப்பாடி பழனிசாமி கொடுக்கல. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலுக்காண்டி வந்து குழு அமைப்பாங்க பார்த்தீங்களா, இந்த கூட்டணியை முடிவு பண்ணுற குழு, அதை சேர்க்காம பிரச்சார குழுவில் போட்டது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிருப்தி ஆயிடாரு. அதை விட்டு அதிருப்தி பார்த்தீங்கன்னா மாவட்டத்தில் வந்து எந்த வேட்பாளர் நிப்பாட்டணும்னு சொல்லிட்டு தன்கிட்ட வந்து ஆலோசனை பண்ணலன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு அதிருப்தி. வேலுமணி பார்த்தீங்கன்னா பாஜகவோட கூட்டணி வைக்கலன்னு சொல்லிட்டு அதிருப்தி. ஸோ அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை தான் எப்படி எப்படி வெளிப்படுத்துறாங்கன்னா, ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பிறந்தநாள் வந்து போச்சு. பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்களை வந்து நேரில் வந்து வாழ்த்து சொல்லியிருக்கலாம். வேலுமணி பார்த்தீங்கன்னா கோவையில் தான் இருந்தார், எல்லாருக்குமே தெரிஞ்சு. சேலத்துக்கும் கோவைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டிஸ்டன்ஸ் தான், கொங்கு மாநிலத்திற்குள்ளதான். ஆனால் போய் வாழ்த்து சொல்லவே இல்லை. ஸோ அது அவர் மட்டும் கிடையாது, செங்கோட்டையன் சொல்லலை. செல்லூர் ராஜு பார்த்தீங்கன்னா ஒரு வெறுப்பில் சொன்னார். அவரோட வெறுப்பு எப்படி இருந்துச்சுன்னா எம்ஜிஆர் மாதிரி வந்து விஜய்ன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டென்ஷன் அவரை வெளிப்படுத்தியிருந்தார். சி வி சண்முகம் கண்டுக்கவே இல்லை. ஸோ அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமி யாருமே பார்த்தீங்கன்னா பெரிய கண்டுக்கல இல்லை. நமக்கு தெரியும், இந்த மான நஷ்ட வழக்கில் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் நீதிமன்றத்தில் என்னால் வந்து நேரில் ஆஜரானா கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய என் கூட கும்பல் வரும். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சலுகைகள்லாம் கேட்டிருந்தார். வீட்டிலேருந்தே வந்து ஒரு ஆணையத்தை அனுப்பிச்சு அந்த முறையில் வந்து என்னை விசாரிக்கணுன்ற மாதிரி ஒரு பேச்சுக்கு போயிட்டு இருந்துச்சு. ஆனால் தயாநிதி மாறன் தொடர்ந்து அவதூறு வழக்கில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜரானார். பெரிய லெவலில் கும்பலே இல்லை. ஸோ பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தொண்டர்கள், சாதாரண தொண்டர்கள் தான் இருந்தாங்க. ஒரு மாவட்ட செயலாளர் பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்க மாவட்ட செயலாளர் யாருமே வரலன்ற மாதிரி வந்து அதிருப்தி இருந்துச்சு. அதே மாதிரி சவுக்கு சங்கரை வெளியே எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வேலுமணி டீம் முயற்சி பண்ணுறதா சொல்லிட்டாங்க. ஸோ எந்த மாதிரி முயற்சின்னு பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர்களை இறக்கி வந்து அவர் எப்படியாச்சும் வெளியே கொண்டு வரணும் ஒரு முயற்சியில் பயங்கரமாக இறங்கியிருக்காங்க. ஸோ செங்கோட்டையன் தரப்பு பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு ஆலோசனை பண்ணியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி நம்ப வேணாம், நீங்கள் களத்துலங்கன்னா நாங்களே இறங்கிடுவோம்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் ஆதரவாக சொல்ல, இல்லைப்பா நிருப்பா, இந்த தேர்தல் முடிவு வரட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்ற மாதிரி வந்து செங்கோட்டையன் வந்து கொஞ்சம் காமாக பேசியிருக்காரு. ஆனால் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் எல்லாட்டையும் பேச்சுவார்த்தை நடத்தி பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறது பார்த்தீங்கன்னா ஒரு வந்து வழி பண்ணிட்டு இருக்காரு. இப்போ சசிகலா பார்த்தீங்கன்னா அரசியலில் ஜீரோ ஆனதுக்கு முக்கியமான காரணம் திவாகர். திவாகர் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருந்தாருன்னா, சசிகலா சிறையிலேருந்து வந்தோன்னே கிட்டத்தட்ட முப்பது எம்எல்ஏக்களை பார்த்தீங்கன்னா தன் வசம் படுத்துறது பார்த்தாங்க. அதை கலைச்சி விட்டதே வந்து திவாகர் தான். திவாகர் பார்த்தீங்கன்னா தீவிரமான எடப்பாடி பழனிசாமி ஆதரவாளர். ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்தா வந்து தடுத்து நிப்பாட்டுவார். சசிகலா பார்த்தீங்கன்னா திருச்சி மாநாட்டுக்கு போகிறதா இருந்துச்சு, அதையும் தடுத்து நிப்பாட்டினார். அது மட்டும் கிடையாது, வைத்தியலிங்க இல்லை திரு திரு திருமண விழாக்கு போனோம்னு நினச்சாரு, அதையும் தடுத்து நிப்பாட்டினார். சசிகலா பார்த்தீங்கன்னா அவரோட அவங்களுக்கு அரசியலில் மிகப்பெரிய வீழ்ச்சின்னு எப்போ புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, இந்த படிவம் கொடுத்தாங்கல்ல, ஓபிஎஸ் ஆதரவாளர், அதே மாதிரி இபிஎஸ் ஆதரவு, டிடி தினக்கு ஆதரவு எல்லாருக்குமே வந்து சென்ட் பண்ணாங்க, அனுப்பிச்சிருந்தாங்க அந்த படிவத்தை. ஆனால் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்ஸ் இல்லை. ஸோ சசிகலா பார்த்தீங்கன்னா சிறையிலேருந்து வந்தோன்னா வேகம் எடுத்திருந்தாங்கன்னா மிகப்பெரிய லெவலில் உச்சக்கட்ச உச்சபட்சத்துக்கு போயிருப்பாங்க. ஸோ இப்போ கூட பார்த்தீங்கன்னா அதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. சசிகலா பார்த்தீங்கன்னா இந்த சொத்து குவிப்பு வழக்குனால பெரிய லெவலில் வந்து தேர்தல் நிற்க முடியாத சூழ்நிலை. ஆனால் கட்சியில் மிக முக்கிய பதவி கிடைக்குன்றாங்க. ஓபிஎஸ் டெல்லி அரசியல் நோக்கி போயிட்டாரு. ஸோ எடப்பாடி பழனிசாமி சுமூகமாக எல்லாரும் கூட இணைஞ்சு போட்டாங்கன்னா அவருக்கு பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வேட்பாளர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வாய்ப்பு இருக்குது. அவர் சுமூகமாக இல்லைன்னா வேலுமணிக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க, இல்லைன்னா செங்கோட்டையனுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. ஸோ இந்த information like, share, subscribe. Thanks for வாட்சிங்.